வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 28, 2024. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் ஹஸ்தம் 4ஆம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய யோகம் கண்டம். இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் கும்பம், ரிஷபம், ஹஸ்தம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, விருந்துண்ண, உபநயனம், விவாகம், சாஸ்திராபியாசம், விதை விதைக்க, கும்பாபிஷேகம், கிணறு வெட்ட, நந்தவனம் வைக்க, ராஜ தரிசனம், கிரகப்பிரவேசம், காம வியாதிகளுக்கு மருந்து பூசி.